Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் வந்து காலையில் kitchen cleaning வேலை தான் பார்த்துட்ருக்கிறேன். சமையல் எல்லாம் முடிஞ்சுது. நமக்கு kitchen clean பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமான வேலை. ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கும். சமையல் முடிக்கணும், அதுக்கப்புறமும் வேலை முடியாது. சமையல் முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஸ்டவ்வு, அப்புறம் பாத்திரங்கள் எல்லாம் கழுவி வைக்கிறது அப்படின்னு அடுத்தடுத்த வேலைகள் இருக்கும். ஆனால் எல்லாமே நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். நம்ம டெய்லியுமே இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். கிச்சனில் வந்து நிறைய பொருள் இருக்கிறதுனால நமக்கு வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதே கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸி தான். இதில் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, காலையில் 7 மணிக்கே வேலைக்கு போயிட்டு நைட்டு 8 மணிக்கு வீட்டுக்கு வரதா சொல்லியிருந்தாங்க. அப்போ எப்படி சீக்கிரமாக வேலையெல்லாம் செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்படி இவ்வளோ நேரம் வேலை பார்க்குறாங்கன்னு தெரில. ஒரு வேளை ட்ராவல் டைம் அதெல்லாம் சேர்த்து அவங்க வந்து வீட்டில் இருக்கிற நேரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது போல். ஆனால் அதுலேயும் அவங்களுக்கு வந்து காலையில் சமையல், மதிய சமையல், அப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டு சமையல், இப்படி எல்லாமே இருக்கிறதா சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுச்சு. கிச்சனில் வந்து நிறைய க்ளீனிங் வேலை இருக்கிற மாதிரி தெரியும். அப்படி தெரிஞ்சால் கூட நம்ம வந்து இருக்கிற பாத்திரங்கள் என்னென்னலாம் கழுவுறதுக்கு இருக்குதோ அது எல்லாத்தையுமே சிங்கில் எடுத்து போட்டுட்டு இந்த கவுண்டர் டாப்பையும் கேஸ் ஸ்டவ்வையும் நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னா பாதி வேலை நமக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். மெயின் விஷயமே இதுதான். இதை ஃபஸ்ட்டு பண்ணிட்டோம்னாலே கிச்சன் வந்து கிளியர் ஆன மாதிரி தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு சமையல் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் அரிசியெல்லாம் அடுப்பில் போட்டுட்டு, இல்லை குழம்பு ரெடி பண்ணி அடுப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சைட் பை சைடு நம்ம வந்து பாத்திரங்களெல்லாம் கழுவிடலாம். கிச்சன் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண பழகிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸி. நமக்கு வேலையோட வேலையை அது வந்து ரொம்ப ஈஸியாகவே மாறி போகும். புதுசாக கல்யாணம் ஆகி வரவங்க இது வரைக்கும் கிச்சனுக்குள்ளே நுழையலை அப்படின்னா அவங்களுக்குலாம் போனதும் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். எனக்குமே மொதல் டைம் நிறைய வேலை கிச்சனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்போ நானுமே வேலைக்கு போயிட்டு இருந்தேன். காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு, இது எல்லாமே காலையில் ஒரு 8:30க்குள்ளே ரெடி பண்ணி முடிக்கணும். அதுக்கப்புறம் நைட் வந்து நான் வீட்டுக்கு வர்றதுக்கே 8:30 அந்த மாதிரி ஆயிரும். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் வருவோம். வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது 9 மணி, 9 மணிக்கு மேலே தான் அதுக்கப்புறம் நம்ம நைட்டு டின்னருக்கான வேலை, தோசை சுடுறது, இட்லியை வைக்கிறது, சப்பாத்தி போடுறது, அந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிக்கும்போது 10 மணி ஆயிரும். மறுபடியும் காலையில் அதே தான், காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு செஞ்சு 8:30க்கெலாம் எல்லாமே ரெடி பண்ணி முடிக்கணும். அந்த டைமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்வேன். எவ்வளோ வேலை செஞ்சாலும் அவ்வளோ டயர்டு வந்து தெரியாது. ஆனால் எனக்கு வந்து சமையல் தெரியாமல் இருந்தது. அதனால நம்ம வந்து ரொம்ப குழப்பமாகும். ஒரு சமையல் பண்ணுவோம், அதுக்கு டேஸ்ட் வராது, அந்த மாதிரி அதில் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி திரும்ப திரும்ப ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கமெண்ட் படிக்கும்போது எனக்கு அதை தான் ஞாபகம் வந்திருந்தது. நானுமே நைட்டு 8:30க்கு வந்து அதுக்கப்புறம் எல்லா வேலையும் செய்வேன். ஆனால் இது எல்லாமே மாறும். நீங்கள் ஆசைப்படுற ஒரு டைமில் உங்களுக்கு ஒரு வேலை கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். ஆரம்ப கட்டத்தில் சில பேருக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆனால் போக போக நம்ம நினச்ச மாதிரி கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாங்க. இன்றைக்கி நான் அந்த ஒரு செல்ஃப் தான் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இதில் ஏற்கனவே போட்டிருந்த அந்த பேப்பரை எடுத்துகிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இப்போ புது பேப்பர் வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து ப்ரௌன் ஷீட் பேப்பர் தான். இது ஒரு 3 மாதத்துக்கு நல்லாயிருக்கும். இது புது பேப்பர் தான். ஆனால் நான் சுருட்டி வச்சிருந்ததுனால கொஞ்சம் கசங்கின மாதிரி இருக்கும். இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தெல்லாம் மேலே அடுக்கி வச்சுக்கலாம். இப்படி தான் நம்ம கிச்சனில் குழம்பு கொதிச்சுட்டே இருக்கும்போது இன்றைக்கி இந்த செல்ஃபு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு செல்ஃபை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அது 5 நிமிஷம் வேலையாக தான் இருக்கும். அப்படி நம்ம டெய்லி ஒரு சின்ன சின்ன வேலைகள் சேர்த்து நம்ம க்ளீனிங்க்கும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கிச்சன் வந்து எப்போவுமே நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை பற்றிய யோசனை மட்டும் தான் நமக்கு இருக்கணும். என்ன சமைக்க போகிறோம், கிச்சனில் வேறு ஏதாவது வேலை இருக்குதா அப்படின்னு. நம்ம இப்போ கிச்சனில் நுழைஞ்சி சமையல் பண்ணிகிட்டே இருக்கும்போது வேறு எதையாவது மண்டையில் போட்டு யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சமையல் வேலையும் ஓடாது. நம்ம உப்பு போட்டோமா புளி போட்டோமா அதுவும் ஞாபகத்தில் இருக்காது. சில பேர் ரொம்ப ஓவராக திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த வேலையுமே ஓடாது. அதனாலே ரொம்ப யோசிக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்போ நான் புதுசாக அந்த கேஸ் ஸ்டவ்க்கு மேலே ஒரு வால்பேப்பர் ஒட்டியிருக்கிறேன் ஒயிட் கலரில். இது இந்த மீஷோவில் வாங்கினது தான். ரேட் வந்து ஒரு 100 ரூபாய் அந்த ரேட்டில் தான் வரும். இது வந்து கண்டிப்பாக ஒட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த டைல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எண்ணெய் பிசுக்கு பிடிக்குது, எதனாலன்னு தெரியல. நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த எண்ணெயினால் இப்படி எண்ணெய் பிசுக்கு பிடிக்குதா, இல்லை இந்த ஸ்டவ் வந்து ரொம்ப செவரோடு சேர்த்து ஒட்டி இருக்கிறதுனால எண்ணெய் பிசுக்கு பிடிக்குதா அப்படின்னு தெரியல. என்றைக்காவது ஒரு 2 நாள் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த டைல்ஸ்லேருந்து தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளே அப்பப்போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த டைல்ஸோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே இருக்குது. நம்ம புதுசாக இந்த வீட்டுக்கு வரும்போது நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருந்தது. அதனால் இதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும். நம்ம இருக்கிறது வந்து ரெண்டல் ஹவுஸ் தான். அதனால் திரும்ப போகும்போதும் அவங்களுக்கு நல்லா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வால்பேப்பரை வாங்கி ஒட்டிட்டேன். எனக்கு வந்து இப்போ தான் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த வால்பேப்பர் வந்து வாட்டர் ப்ரூஃப், அது கூட ஆயில் ப்ரூஃபும் கூட. அதனால் நம்ம தாளிக்கும் போதெல்லாம் ஏதாவது பட்டுனா கூட நம்ம டக்குன்னு தொடச்சி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு அப்புறம் நம்ம தொடச்சா கூட ரொம்ப ஈஸியாக வந்துடுது. இது போட்டதுக்கப்புறம் எனக்கு வேலை ரொம்ப ஈஸியாகிடுச்சு. இது எடுக்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து அப்படியே உரிச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துடும். டைல்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக இருக்கும். இதை ஒட்டுறதுக்கு கண்டிப்பாக 2 பேர் வேணும். நான் வந்து ஒரே ஆளாக பண்ணதுனால அங்கங்கே சுருங்கி போச்சு. ஒருத்தர் வந்து அந்த லேபிளை பிரிக்கிறதுக்கும், ஒருத்தங்க வந்து அது எங்கேயும் மடங்காமல் கரெக்டாக லெவலுக்கு கொண்டு வந்து அதை தேய்ச்சி விடுறதுக்கு இன்னொருத்தர் இருக்கணும். 2 பேர் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் வால்பேப்பர் வந்து சூப்பராக வந்துடும். நான் ஒரே ஆளாக பண்ணதுனால அங்கங்கே சுருங்கி இருக்குது. பரவாயில்ல. இது வந்து நம்ம டைல்ஸை வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் போட்டிருக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் இனிமேல் கரைப்பட்டது அப்படின்னா கூட நம்ம ஒரு நாள் விட்டால் கூட நம்ம டக்குன்னு தொடச்சி எடுத்துடலாம். ஈஸியாக வந்துடுது, ரொம்ப ஈஸியாக. அடுத்து வந்து நம்ம சமையல் முடிச்சதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்வையும் அப்பப்போ தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டவ் ரொம்ப பளபளன்னு இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நான் இதுக்கு வந்து விம் லிக்விட் இருக்குல்ல, அதுதான் யூஸ் பண்ணுவேன். இந்த ஸ்டவ் வந்து சில்வர் தான். அதனால் பாத்திரம் கழுவுற மாதிரி தான். அந்த பாத்திரம் கழுவுற விம் லிக்விட் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா குலுக்கிட்டோம் அப்படின்னா அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அது ஸ்டவ் மேலே அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி எடுத்துட்டோம்னா போதும். ஃபஸ்ட்டு ஒரு ஈர துணி, அதுக்கப்புறம் ஒரு ட்ரை கிளாத் காஞ்ச துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னாலே போதும். சில நேரத்தில் நம்ம பால் சிந்தினது அப்படின்னு கொஞ்சம் கரை பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்பாஞ்ச் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அதில் ஸ்க்ராட்ச் விழும் ஸ்டவ் மேலே. அதனால் இந்த க்ரீன் கலர் ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம்னாலே வந்துடும். இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை செஞ்சால் போதும். ஒன்லி நைட்டு செய்யணும். இல்லை காலையில் சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும்.
இது ஸ்டவ்வில் வந்து தீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி ரொம்ப சமையல் வந்து லேட்டாகிற மாதிரியே தெரிஞ்சுது. ஒரு மாதமாக அப்படி தான். ஒரு என்ன சொல்கிறது, 10 நிமிஷத்தில் முடிக்கிற சமையல் வந்து 20 நிமிஷம் அந்த மாதிரி ஆகுற மாதிரி, என்ன ஒரு டீ போடுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுதா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த சின்ன பர்னர் வந்து ரொம்ப விளக்கெறிகிற மாதிரி ஆயிடுச்சு, சூடே வரல. அப்புறம் தான் எங்கள் வீட்டில் அவங்ககிட்ட சொன்னேன். அவங்க சொன்னாங்க உள்ளே வந்து க்ளீன் பண்ணணும், ஏதாவது போய் அடைச்சிருக்கோம், ஏதாவதுனா சும்மா சின்ன சின்ன தூசி துகள் அந்த மாதிரி, அது வந்து நாள் போக போக அப்படி வந்து கொஞ்சம் அடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் அவங்களே க்ளீன் பண்ணுவாங்க, சர்வீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால சண்டே வந்து 2 பர்னர்லேயும் உள்ளே இருக்கிற டியூப்பில் அதை வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அது சும்மா ஒரு சின்ன பிசு பிசுப்பு மாதிரி அப்படி ஏதாவது தான் இருக்கும். அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ 2 அடுப்பும் அவ்வளோ வேகமாக எரியுது. டக்கு டக்குன்னு டீயெல்லாம் போட்டுடலாம். எல்லா வேலையும் சமையல் வேலையும் ரொம்ப சிம்பிளாயிடுச்சு. சிம்பிளாயிடுச்சுன்னா ரொம்ப சீக்கிரமாக முடியுது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யாருக்காவது இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த கேஸ் ஸ்டவ்வை வந்து சர்வீஸ்க்கு கொடுங்க. நீங்கள் வந்து வாங்கின கடையில் இல்லை இது சர்வீஸ் பண்ணுறதுக்குன்னு இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா இதை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சமையல் வந்து ரொம்ப குயிக்காக முடியும். உங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி சமையல் லேட் ஆகுது, தீ வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குயிக்காக வேலை முடிஞ்சிருது. இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கி ஒரு 5 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே நமக்கு தேவையான பொருட்கள் இருக்கும். நான் வந்து எப்போதுமே எண்ணெயும் உப்பும் பக்கத்துலேயே வச்சுருப்பேன். அது வந்து ஒரு சின்ன ட்ரேயில் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி போட்டு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து என்ன பாத்திரத்தில் வச்சாலும், சில்வரோ இல்லை பிளாஸ்டிக்கோ கண்ணாடியோ எதில் வச்சாலும் கொஞ்சமாக அதில் லீக் ஆகி கீழே வந்து எண்ணெய் வர மாதிரி தான் இருக்கும். ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லை நியூஸ் பேப்பர் ஏதாவது போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அடுத்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற மிக்சி கிரைண்டர் எதுவாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு உடனே அதை வந்து தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ணலாம். நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கிற லிக்விட் வந்து இதே தான், அந்த விம் லிக்விட். அதுதான் நான் எல்லாத்துக்குமே கிச்சனுக்கு ஃபுல்லாகவே அதுதான் யூஸ் பண்ணுவேன். சும்மா தண்ணியில் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா மிக்சி வந்து புதுசாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த கரண்ட் அடுப்பு வந்து அன்றைக்கி எனக்கு சிலிண்டர் தீந்துடுச்சு, அதனால் அன்றைக்கி வந்து இந்த கரண்ட் அடுப்பு வச்சு தான் யூஸ் பண்ணேன். இப்போ சிலிண்டர் கொண்டு வந்துட்டாங்க, அதனால் அதையும் தொடச்சி இப்போ மறுபடியும் செல்ஃபில் வச்சிட வேண்டியது தான். கரண்ட் அடுப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு வந்து நிறைய கரண்ட் இழுக்குது இந்த அடுப்பு. அந்த மாதிரி எப்போவாவது அவசரத்துக்கு யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். புதுசாக வாங்கும்போதே கொஞ்சம் குவாலிட்டியாக ரேட் அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரண்ட் அவ்வளோவா இழுக்காது. இது வந்து எப்போவாவது யூஸ் பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லி ரேட்டு கம்மியாக வாங்கினது. அதனால ஒரு 2 வாரம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சிலிண்டருக்கான விலையை நம்ம கரண்ட் பில்லில் ஏற்றி விட்டுறோம். அந்த மாதிரி ஒரு அடுப்பு இது. இதுக்கு வந்து நம்ம சிலிண்டரே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் இது யூஸ் பண்ணவே மாட்டேன். எப்போவாவது சிலிண்டர் தீந்துடுச்சு அப்படின்னா ஒரு அரை நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு அவ்வளோதான் யூஸ் பண்ணுறது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இனிமேல் ரெகுலராக வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.